சினிமால எத்தனையோ வெற்றி படங்கள் வந்தாலும் எத்தனையோ தோல்வி படங்கள் வந்தாலும் தமிழ் சினிமாவுக்குன்னு ஒரு தனி ட்ரேட் மார்க் இருக்கு இந்தியா அளவுல, ஏன் வேர்ல்டு லெவல்லே. அப்படி இருந்தாலும் கடந்த சில வருடங்களா தமிழ் சினிமால வந்து ஒரு விஷயம் வந்து ரொம்ப அடிபடுது, ஒரு விஷயத்தை எட்ட மாட்டேங்கிறாங்க. என்னன்னா 1000 crore club. அதாவது தமிழ் சினிமால இதுவரை எந்த படமும் 1000 கோடி வசூல் பண்ணதில்லை, 1000 கோடி ரூபாய் வசூல் பண்ணதில்லை சொல்லி ரொம்ப ஒரு சில அதர் ஃபேன்ஸ் எல்லாம் கமெண்ட் கேட்கறாங்க. ஏன் கன்னட சினிமா தெலுங்கு சினிமாலாம் ரீச் பண்ணிட்டாங்க, ஏன் தமிழ் சினிமாலாம் முடியலன்னு சொல்றாங்க. சரி, அடுத்து எந்த படங்கள்லாம் அந்த 1000 crore கிளப்ல இணைய வாய்ப்பு இருக்கு, ஒரு சின்ன ஒரு வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது மாதிரியான வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய் ஹலோ Venkat Talks நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவுக்கு வந்து பிரம்மாண்டம்ன்றது ஏற்கனவே பழகப்பட்ட விஷயம்தான். ஏன்னா சங்கர் அவர்கள் பிரம்மாண்டத்துல உச்சத்துல இருந்தாரு. ஏன் இந்திய சினிமாக்கள்லயே தமிழ் சினிமா தான் முதல்ல பிரம்மாண்டமான படத்தை கொடுத்துருக்கு. அந்த அளவுக்கு எந்திரன் படம் எல்லாருக்கும் தெரியும். 2010லயே ரிலீஸ் ஆயிட்டு, ஏன் ஒரு 14 வருஷத்துக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆயிட்டு ஒரு பெரிய பேசு பொருளாச்சு. அப்படி இருந்தாலும் 1000 கோடின்றது தமிழ் சினிமாவுக்கு இன்னும் ஒரு எட்டாக்கனியா தான் இருக்கு. ஹிந்தி சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே 2000 கோடி வரைக்கும் ரீச் பண்ணிட்டாங்க தங்கல் படம் ஆமீர் கான் அவருடைய நடிப்புல. தெலுங்கு சினிமாவும் கன்னட சினிமாவும் இப்பதான் சமீப காலமா தொட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா தெலுங்குல பொறுத்த வரைக்கும் பாகுபலி 1, 2 அப்புறமா RRR படங்கள்லாம் 1000 கோடியை தொட்டுட்டாங்க. கன்னடத்தை பொறுத்த வரைக்கும் KGF படம் பார்ட் 2 வந்து 1000 கோடி ரீச் பண்ணிருச்சு. அப்படி இருக்கும்போது சவுத் இந்தியா பொறுத்த வரைக்கும் இன்னும் தமிழ் சினிமா வந்து அந்த பாயிண்ட் ஏன் தொடாம இருக்கு? பயங்கர எதிர்பார்ப்பில் வந்த படம் தான் 2.0. ஏன்னா எந்திரன் படம் அந்த அளவு ரீச் ஆன படம். 2010ல ஒரு பெரிய வெற்றி பெற்ற படம் எந்திரன். அதோட இரண்டாம் பாகம் 2.0ன்ற பேர்ல ஒரு பயங்கர எதிர்பார்ப்போட சிட்டி திரும்ப வந்தார் 2019ல. இந்த படம் கண்டிப்பா 1000 கோடியை தொடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பயங்கரமா எதிர்பார்த்தாங்க. ஆனா ஒரு கலவையான விமர்சனம் பெற்று 600 கோடி மட்டும்தான் அந்த படம் ரீச் ஆனது. 1000 கோடியை நெருங்க கூட முடியல. ஒரு மிக பிரம்மாண்டமா எதிர்பார்த்த படம் 2.0 அதை ரீச் பண்ண முடியல. அதுக்கப்புறமா சமீபத்துல தளபதி விஜய் அவருடைய லியோ படம் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகிற சமயத்துல பயங்கரமான ஒரு பீக் எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. கண்டிப்பா இந்த படம் 1000 கோடி தொடுமான்ற கேள்விலாம் இணையதளத்தில் வைக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த படமும் 640 கோடி, அதாவது 600 கோடி தான் ரீச் ஆச்சு. ரஜினிகாந்த் அவருடைய ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆயிட்டு ஒரு பயங்கர மாஸ் ரெஸ்பான்ஸ். அனிருத்துடைய பிஜிஎம்மும் சரி, பாடல்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப பீக்ல போயிடுச்சு. இந்த படமும் 1000 கோடி வரும்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 600 கோடி அவ்வளவுதான். தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் இன்னும் எந்த படமும் 700 crore cross பண்ணல. அப்படி இருக்கும்போது 1000 கோடின்றது கொஞ்சம் நமக்கு லாங் தான். ஏன்னா இதுவரை நம்ம 600 640 கோடி ரீச் பண்ணியிருக்கோம். ஆனா வரும் காலங்கள்ல அந்த வாய்ப்பு இருக்குன்றது தான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா விஜய் அவர்கள் இன்னும் 1-2 படத்தோட சினிமா விட்டு விலக போறதா சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருடைய நெக்ஸ்ட் படம் GOAT, greatest of all time, 3 சிங்கிள் ட்ராக் விட்டாங்க. ஆனா அந்த 3 சிங்கிள் ட்ராக்கும் ஒரு கலவையான விமர்சனமா இருந்தாலும் படத்தோட எதிர்பார்ப்பு வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. வெங்கட் பிரபு சொல்ல தேவையில்ல, ஒரு ப்ரூஃபான டைரக்டர் தான். அந்த டைரக்டர்ல விஜய் அவர்கள் நடிக்கிற படம் கோட், கண்டிப்பா அந்த படம் 1000 கோடியை தொடும்ன்றது விஜய் ஃபேன்ஸ் தாண்டி பொதுவான சினிமா ரசிகர்களுடைய ஒரு எதிர்பார்ப்பா இருக்கும். ஏன்னா கன்னட சினிமா ரசிகர்களும் தெலுங்கு சினிமா ரசிகர்களும் நம்ம பார்த்து கேட்கறாங்க, நீங்க எப்ப 1000 தொட போறீங்க, 1000 கோடியை. ஒரு பக்கம் கோட்டு, இன்னொரு பக்கம் ரீசெண்டா சூர்யா அவர்கள் ரொம்ப நாளா நடிச்சிட்டு இருக்க படம் தான் கங்குவா. ஒரு ஹிஸ்டாரிக்கல் படமா ஒரு ரொம்ப பிரம்மாண்டமான ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படமும் 1000 கோடி கிளப்ல இணையுமான்றது பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். அதை தாண்டி ரஜினிகாந்த் ஏற்கனவே கடைசியா நடிச்ச ஜெயிலர் படத்துல 600 கோடியை கிராஸ் பண்ணி ஒரு சாதனை படைச்சாரு. அவரால 1000 கோடி தொட முடியுமா? வேட்டையன் படம், ஜெய்பீம் இயக்குனர் ஞானவேல் டைரக்ஷன்ல வேட்டையன் படம் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி தலா அவர்கள் விடாமுயற்சி, இதெல்லாம் வந்து இந்த வருஷத்துல வரப்போற மிகப்பெரிய படங்கள். இதுல ஏதாவது ஒரு படமாவது 1000 கோடியை தொடாதான்றதான் தமிழ் ரசிகர்களோட ஏக்கமா இருக்கு. ஏன்னா தெலுங்கு ஃபேன்ஸும் கன்னடா ஃபேன்ஸும் நம்ம கேட்கறாங்க எப்ப தொடுவீங்கன்னு. கண்டிப்பா அந்த நாள் ரொம்ப தூரம் இருக்காது, கண்டிப்பா நடக்கும். இது மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.